வந்துட்டு சார், முதல்ல வர முடியாது, மிக நேரம் ஆகுது.
அவருக்கு நன்றி. இடையில ஏதாவது ஒரு திருக்குறளை அடையாளம் காட்டுவீங்கன்னு பார்த்தோம். சரி, பரவாயில்ல.
ஐயா உரை மட்டும் சொல்ல சொன்னீங்க.
அது சரி, மகிழ்ச்சி. ஏன்னா நம்ம திருவள்ளுவரை நினைக்கணும் இல்லைங்களா?
ஆ.
ஆனால் கேட்டேன். சரி, மகிழ்ச்சிங்க ஐயா. சுருக்கமாகவும் எளிமையாகவும் கச்சிதமாகவும் இருந்தது. உங்களுடைய உரைக்கு நன்றி. அடுத்து கவிதையா? இல்லை, இவர் திருநாவுக்கரசு பேசுவார். நீங்கள் ஐயா. பழங்கரை பாவலர் அவிநாசி புலவர் முனைவர் மூப்பா அவர்களினுடைய நூல் பற்றி, அதில் சங்க இலக்கியங்களில் வருகின்ற நகைச்சுவை பற்றிய நூல் பற்றி திருநாவுக்கரசு ஐயா அவர்கள் இப்பொழுது உரையாற்றுவார்கள்.
திருநாவுக்கரசு ஐயா அவர்களுக்கு தருமலிங்கம் ஐயா அவர்கள் சிறப்பு செய்வார்.
கொடுங்க.
சார், தமிழ்நாடு இலக்கிய பேரவையின் முன்னூற்றி எழுபத்தி மூன்றாம் திங்கள் கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த கூட்டத்தினுடைய தலைவர் ஐயா பொன்முடி சுப்பையன் அவர்களுக்கும், செயலர் திராவிடமணி அவர்களுக்கும், பொருளாளர் பழனிசாமி அவர்களுக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவிலே பங்கு கொள்ளுகின்ற சான்றோர் பெருமக்கள் மூன்று மேலாள் தலைமை ஆசிரியர்கள் புலவர் ஜோதிநாதன் அவர்கள், கவிஞர் இரணியன் அவர்கள், ஐயா ஜெகநாதன் அவர்கள், பேராசிரியர் பெருமகன் குழந்தைவேல் அவர்கள், மேலும் கதிரொளி ஐயா மறைமலை போன்ற கவிஞர் பெருமக்களும் தர்மலிங்கம் போன்ற அகவை முதிர்ந்த சான்றோர் பெருமக்களும் மற்றுமுள்ள பெருமக்களும் பங்கு கொண்டுள்ள இந்த கூட்டம்.
அவரே சொன்னது.
இந்த கூட்டத்தில் திருக்குறள் நாணுடைமை பற்றி உரையாற்றிய ஐயா அவர்கள் இறுதியாக சிறப்பு நிகழ்வாக அண்மை காலத்திலே அரசியல்வாதிகளாலும் சமுதாய நலன் பேணுகின்றவர்களாலும் பேசப்படுகின்ற ஒரு சொல் திராவிடம். அந்த திராவிட மொழி குடும்பம் பற்றி அருமையான உரை நிகழ்த்தவிருக்கின்ற முனைவர் புவனா ஜீவானந்தம் அவர்களே, இது ராசியண்ணன் அவர்களின் பத்தாம் ஆண்டு நினைவு நாள். அவருடைய திருமகளார் வருகை புரிந்திருக்கின்றார்கள். அவருக்கும் நம்முடைய இலக்கிய மன்றத்திற்கு, இலக்கிய கூட்டத்திற்கு இறுதி காலம் வரை உறுதுணையாக இருந்த ஐயா அண்ணாமலையார் அவர்களுடைய திருமகளார் அவர்கள் வருகை புரிந்துள்ளார்கள். அவர்களுக்கும் இறுதியாக நன்றி நவில இருக்கின்ற நண்பர் கணேசன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகள். இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி பதினான்கு மறக்க முடியாத ஒரு நாள். நாம் யாருக்கு பத்தாம் ஆண்டு நினைவு கொண்டாடவிருக்கின்றோமோ அவருடைய நினைவு நாள் இன்று. ஐயா ஆதி என்ற சிறப்பு பெயரை தாங்கி ராசியண்ணன் அவர்கள் மறைந்த பத்தாம் ஆண்டு. அவரை பற்றிய சிறப்பு உரை ஐயா அவர்கள் இறுதியிலே ஆற்றவிருக்கின்றார்கள். அவருடைய ஒரு கவிதையை மட்டும் நான் படிக்க விளைகின்றேன். அவர் வெண்கொடுமை சிறைச்சாலைக்கு உட்படுவதற்கு ஆட்படுவதற்கு காரணமாக இருந்த கவிதைகளில் இந்த கவிதையும் ஒன்று என்று நான் கருதுகின்றேன். வியட்நாமில் ஒரு வீரகாவியத்தை படைத்து கொண்டிருந்த மா வீரர்களுக்கு காணிக்கையாக்கிய கவிதை இது. கீழை காற்று என்ற அற்புதமான அந்த நூலில் வருகின்ற ஒரு கவிதையை மட்டும் நான் கூற விளைகின்றேன். காலம் ஏற்கும் கருத்தனை தாங்கி ஞான பரப்பில் ஞானத்தை பாய்ச்சி கொடுகட்டி ஆடி கூத்திடும் காற்றின் கலையுளம் காண்டாயா தமிழா, கலையுளம் கண்டாயா. அது செம்மண் நிலத்தை விளைநிலமாக்கி செம்மண் நிலத்தை விளைநிலமாக்கி செம்மண் நிலத்தை சீர்பெறச் செய்து பாதகம் மாய்க்க பாய் புலியாகி சீறி உலகை திருத்தும் பண்பின் பாதை தெரிந்தாயா தமிழா பாதை தெரிந்தாயா என்று அந்த கவிதையை கூறி அவருக்கு நான் நினைவு கூற விரும்புகின்றேன். அருமை நண்பர் புலவர் ராமசாமி அவர்கள் வருகை தந்துள்ளார்கள், அவர்களுக்கும் நன்றி. மேலும் என்னுடைய தலைப்பில் உள்ளே வருகின்றேன். நண்பர் முனைவர் மூப்பா அவர்கள் ஒரு முப்பத்தைந்து ஆண்டுகள் அவரோடு நான் நெருங்கிய தொடர்பு கொண்டிருந்தேன். ஒன்பது புதினங்கள், இரண்டு வரலாற்று கவிதை நூல்கள், காளிங்கராயன் கவிதை, தீரன் சின்னமலை அவர் பற்றிய ஒரு கவிதை, இரண்டு கவிதை நூல்கள், நாற்பதுக்கு மேற்பட்ட வேளாண் பற்றிய நூல்கள். இந்த நூல்களுக்கெல்லாம் சொந்தக்காரராக விளங்கிய அருமை முனைவர் மூப்பா அவர்களோடு நான் கொண்டிருந்த தொடர்பை நினைக்கின்றேன். வெண்ணிலா என்ற அவருடைய முதல் கவிதை புதினம், அந்த வெண்ணிலா என்ற முதல் புதினத்தை படைத்தவுடனே அந்த காலத்தில் இளைஞர்களால், தமிழக இளைஞர்களால் பெரிதும் வலம் வந்து கொண்டிருந்த முனைவர் மூப்பா அவர்களினுடைய மூவா அவர்களுடைய நாவல்கள் அதிகமாக வெளிவந்து கொண்டிருந்த அந்த காலகட்டம். அந்த காலகட்டத்தில் வெண்ணிலா என்ற ஒரு அற்புதமான புதினத்தை எழுதி மூவா அவர்களுக்கு பழனிசாமி மூப்பா மு பழனிசாமி அவர்கள் அனுப்புகின்றார்கள் மதிப்புரை வேண்டி. அந்த மூ புதினத்தை படைத்த மூவா அவர்கள் மிகுதியாக பாராட்டி மு பழனிசாமி அவர்கள் அவருக்கு அவர் பின்னாடி மூப்பா என்று சுருக்கமாக தன்னுடைய பெயரை மாற்றிக் கொள்வதற்கு இதுவும் ஒரு காரணமாக அமைந்தது. மு அவர்கள் அந்த புதினத்தை படித்து பாராட்டி மேலும் அவரை ஊக்குவித்து அதனுடைய விளைவாக ஒரு பத்து புதினங்களை பிற்காலத்திலே முனைவர் மூப்பா அவர்கள் எழுதியுள்ளார்கள். அதனைத் தொடர்ந்து அவர் பல்வேறு நூல்களை படைத்து இறுதியாக மே திங்களிலே அவர் மறைவதற்கு முன்னர் அவரோடு பேசுகின்ற பொழுது என்னுடைய இது இருபத்தி மூன்று டிசம்பரிலே வெளியிடப்பட்ட கடைசி நூல் என்று அவர் கூறி இந்த நூலினை எனக்கு கொடுத்தார்கள். அவருக்கு ஒரு ஆர்வம் இருந்தது, தமிழ்நாடு இலக்கிய பேரவையிலே என்னுடைய நூலினை கடைசியாக இந்த நூலினை நாம் படைக்க வேண்டும், வெளியிட வேண்டும் என்று அவர் விரும்பினார். ஆனால் காலம் அவரை பறித்து கொண்ட காரணத்தினால் கடந்த மே திங்களில் அவர் மறைந்து விட்டார். இருந்தாலும் அவருடைய ஆசையை நிறைவேற்றுகின்ற வண்ணம் தமிழ்நாடு இலக்கிய பேரவை அந்த அவருடைய சங்க இலக்கியங்களில் சுவையான செய்திகள் என்ற ஒரு நூலினை மதிப்பீடு செய்ய பணித்துள்ளார்கள். அந்த வகையிலே முனைவர் மூபா அவர்களினுடைய சங்க இலக்கியங்களில் சுவையான செய்திகள் பற்றி சில கருத்துக்களை கூற விரும்புகின்றேன். இந்த சங்க இலக்கியம் என்று சொன்ன உடனே ஐயா இரணியன் அவர்கள் ஒரு அற்புதமான சங்க இலக்கியத்திலே ஒரு தலைப்பில் அழகான ஒரு நூலினை படைத்துள்ளார்கள். மேலும் சங்க இலக்கியத்தில் ஆழங்கால்பட்ட புலவர் பெருமக்கள் அமர்ந்துள்ள இந்த அவையில் அது நான் கூறுகின்ற கருத்துக்கள் கூறியது கூறல் என்ற குற்றத்திற்கு உட்படுமோ என்று எண்ணி என்னுடைய கருத்தினை சொல்ல விளைகின்றேன். சங்க இலக்கியம் குறித்து நாம் அனைவரும் பெரும்பாலும் அவையில் இருக்கின்ற அனைவராலும் அது உணர்ந்து கொள்ள செய்தி இருந்தாலும் சில செய்திகளை மட்டும் நான் கூற கடமைப்பட்டுள்ளேன். பத்து பாட்டு எட்டு தொகை, அது சங்க இலக்கியங்கள் என்று நாம் கூறுகின்றோம். இந்த இவை தலைமையும் தொன்மையும் வாய்ந்தவை. இந்த சங்க இலக்கியம் குறித்து அகநானூற்றிலே முதலில் அந்த சங்க இலக்கியம் பற்றி சில சொற்களை மட்டும் கூறிக்கொண்டு இந்த நூலுக்கு நான் வரலாம் என்று நினைக்கின்றேன். அகநானூற்றிலே ஒரு தொடர், உண்ணுணர் தடுத்த சாரல் பலவின் சுளை, உண்ணுணர் தடுத்த சாரல் அளவின் சுளை, இனிய பலாச்சுளை தன்னை உண்பாரை வேறொரு பொருளை உண்ண விளையாது தடுத்து தன்னையே உண்ணுமாறு செய்வது போல, இனிய பலாச்சுளை தன்னை உண்பாரை வேறொரு பொருளை உண்ண விளையாது தன்னையே உண்ணுமாறு செய்வதைப் போல வேறு இலக்கியங்களை விளையும் ஈடுபாட்டை தடுத்து தன்பால் ஈர்க்கும் மாண்பினை உடையது சங்க இலக்கியம் என்று அறிஞர்கள் கூறுவார்கள். மேலும் மனோன்மணியம் சுந்தரனார் நாம் அனைவரும் தெரிந்த கருத்து நான் முதலிலேயே சொல்லிவிடுகின்றேன். ஆ பத்து பாட்டு ஆதிமனம் பெற்றினார் பற்றுவரோ எத்துணையும் பொருட்கு இசையா இலக்கணம் இல் கற்பனையே என்று சல சங்க இலக்கியத்தை போற்றுவார் மனோன்மணியம் பேராசிரியர் சுந்தரம் பிள்ளை அவர்கள். மேலும் சங்க இலக்கியத்திலே ஆழங்கால் பட்ட அறிஞர் வாசுவ மாணிக்கனார் அவர்கள் சங்க இலக்கியம் பற்றி என்ன கூறுகின்றார்? பழம்போலும் சங்க பனுவலை கற்றால் பழம்போலும் சங்க பனுவலை கற்றால் கிளம் போம் கீழ்மையும் போம். பழம்போலும் சங்க பனுவலை கற்றால் கிளம்போம் கீழ்மையும் போம் என்று அறிஞர் வாசுவ மாணிக்கனார் அவர்கள் சங்க இலக்கியத்தை கசடர கற்று கற்றபின் அதற்கு தக நின்றால் மாசு ஒழிவது திண்ணம், அவனால்தான் கீழ்மையும் போம் என்று குறிப்பிடுகின்றார். மேலும் சங்க இலக்கியம் உலக மாட்சி கொண்டது என்றும் அது காலத்தால் பழமையே ஆனாலும் காலத்தால் காலத்தால் முற்பட்டது என்றாலும் முன்னேற்ற கருத்துக்களால் காலையில் மலரும் நாள் மலர் போன்றது. காலத்தால் முற்பட்டது சங்க இலக்கியம் இருந்தாலும் அன்றாடம் காலையில் மலருகின்ற நாள் மலரை போன்றது என்றும் மனைமாட்சி இல்லாள்கள் இல்லாயின் வாழ்க்கை எனைமாட்சி தாயினும் இல் என திருக்குறள் கூறுவது போல சங்க கல்வி பெறாவிட்டால் ஏனைய கல்வியால் இனப்பெருமையும் இல்லை என்றும் அறிஞர் வாசுவ மாணிக்கனார் கூறுகின்றார். மேலும் அறிஞர் ஏ கே ராமானுஜர் அவர்கள் காதலும் போரும் என்ற ஒரு அற்புதமான நூலில் ஒரு கருத்தை கூறுகின்றார். இரண்டாயிரம் ஆண்டு பழமை உடையதாக இருந்தாலும் சங்க இலக்கியம் இரண்டாயிரம் ஆண்டு பழமையை உடையதாக இருந்தாலும் காலத்தை வென்று நிற்கும் செவ்விலக்கியம் எனவும் சமயம் சாராத பாக்கள் பல இருத்தலின் சமய விரும்பிகள் அதனை விரும்பாமல் போனாலும் சங்க இலக்கியம் பயிலாவிடின் இந்திய நாகரிகம் தமிழர் நாகரிகத்தின் தனிச்சிறப்பை அறிய முடியாது என்று அறிஞர் ராமானுசம் என்பார் அழகாக கூறுகின்றார். இனி சங்கம் என்பது தமிழ் சொல் அன்று என்பது நம் அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. இருந்தாலும் சங்க இலக்கியம், சங்க காலம், இந்த மூன்று காலங்கள் இருந்ததற்கான சான்றுகள் உள்ளன என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. இப்போ சங்க இலக்கியங்கள் பத்து பாட்டும் எட்டு தொகையும் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். முருகு பொருநாரை என தொடங்குகின்ற பத்து பாட்டு, நற்றிணை நல்ல குறுந்தொகை என தொடங்கும் எட்டு தொகை நூல்கள். இந்த இரண்டு தொகுதி நூல்களும் சங்க இலக்கியம் என்று பேசப்படுகின்றன. இனி நான் உள்ளே தலைப்புக்கு செல்ல விடுகின்றேன். சங்க இலக்கியங்களில் சுவையான செய்திகள். முனைவர் மூப்பா அவர்கள் தமிழாசிரியர், தலைமை ஆசிரியர், தமிழாசிரியர் இலக்கிய இயக்கங்களில் ஈடுபாடு கொண்டவர். அவர் எழுத்து, பேச்சு போன்ற கலைகளிலே வல்லவராக விளங்குகிறார். பேச்சு எழுத்தோடு மட்டுமன்றி அவர் வேளாண்குடியிலே பிறந்தவர். அவருடைய முக்கிய எழுத்தாக இருந்தாலும் பேச்சாக இருந்தாலும் தன்னுடைய உழவு தொழிலை விடாமல் செய்து வந்தவர். ஓய்வு நேரங்களில், விடுமுறை நாட்களிலே தன்னுடைய தோட்டத்திலே விளைகின்ற காய்கறிகளை எல்லாம் சந்தைக்கு எடுத்து சென்று வியாபாரம் செய்கின்ற வியாபாரியாகவும் அவர் வாழ்ந்து வந்தார். எனவே அவருடைய நாட்டம் இந்த சங்க நூல்களிலே காணப்படுகின்ற வாணிகம் பற்றியும் உழவு தொழில் பற்றியும் கூறப்பட்டுகின்ற கருத்துக்களை மையமாக கொண்டு ஒரு பதினாறு கட்டுரைகள் இந்த சிறு நூலிலே முனைவர் மூப்பா அவர்கள் படைத்துள்ளார்கள். அந்த பதினாறு கட்டுரைகளில் சிலவற்றை மட்டும் எடுத்து கூறி என்னுடைய கடமையை நிறைவு செய்ய நான் விரும்புகின்றேன். இதில் இந்த உண்டாட்டு வாணிகம் என்று ஒரு தலைப்பிலே முனைவர் மூப்பா அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். வாணிகம் வியாபாரம், அது உண்டாட்டு வாணிகம் என்ற ஒரு சொல்லை சங்க இலக்கியத்திலே காணப்படுகின்றது, எடுத்து ஆளப்படுகின்றது. தொட்டு இமிழும் கழல் மறவர் மட்டு உண்டு மகிழ் தூங்கின்று. புறப்பொருள் வெண்பாமாலையிலே அந்த உண்டாட்டு என்பதற்கு ஒரு விளக்கம் தரப்படுகின்றது. தொட்டு இமிழும் கழல் மறவர் மட்டு கள் மட்டு உண்டு மகிழ் தூங்கின்று. ஆவினை கவர்ந்த மறவர் வெற்றியிலே ஆவி நிறைய கவர்ந்து வருகின்றார்கள். அந்த மறவர்கள், ஆவினை கவர்ந்து வந்த மறவர்கள் கள்ளுண்டு கழிக்கும் நிகழ்ச்சியை சொல்லுவது இந்த உண்டாட்டு என்ற ஒரு துறையை சார்ந்ததாக சொல்லப்படுகின்றது. அந்த உண்டாட்டு பற்றிய ஒரு வாணிகத்தை, வியாபாரியை அந்த சங்க இலக்கியத்தில் எவ்வாறு கருத்துக்கள் சொல்லப்படுகின்றன என்ற ஒரு கருத்தினை சில பாடல்களை சங்க நூல்களிலே இருந்து எடுத்துக்காட்டி முனைவர் மூப்ப அவர்கள் கூறுகின்றார். செய்திகள் பழமையான செய்திகள், அதனை தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லது சங்க காலத்திலே இருந்த வாணிபம் மீண்டும் தமிழ்நாட்டிலே தொடங்கப்பட வேண்டும். அந்த ஏற்றுமதி இறக்குமதி போன்ற பொருள்கள் தமிழ்நாட்டு வீதிகளிலே வலம் வர வேண்டும் என்ற அந்த ஆதங்கத்தின் வெளிப்பாடாகத்தான் அவருடைய நோக்கத்தை முதல்ல சொல்லுகின்றார். சங்க இலக்கியம் ஏற்கனவே பலரால் பயிலப்பட்டு வருகின்றது. இருந்தாலும் ஏன் இந்த பாடல்களை இப்பொழுது நாம் நினைவு கூற வேண்டும்? அந்த சங்க காலத்தில் நடந்த வாணிபம், சங்க காலத்தில் இருந்த உழவு தொழில், அவற்றை நினைவு கூர்ந்து மேலும் இந்த காலத்திற்கேற்ப வாணிகத்தை சொல்ல வேண்டும் அல்லது உழவு தொழிலை மேற்கொள்ள வேண்டும் என்ற கருத்தின் அடிப்படையிலே நான் இந்த நூலினை நான் ஆக்கினேன் என்று முனைவர் மூப்பா அவர்கள் கூறுவார்கள். அதன் அடிப்படையிலே இந்த உண்டாட்டு வாணிகம் பற்றி என்ன நூல்கள் என்ன சொல்லுகின்றன? முட்கால் காரை, இது சங்கப்பாடல், முட்கால் காரை முதுபலன் ஏய்ப்ப தெரிப்ப விளைந்த தீங்காரம் நிறுத்தல் ஆயம் தலை சென்று உண்டு. ஒரு வீரன், இது புறநானூற்று பாடல், ஒரு வீரன் தான் கவர்ந்து வந்த ஆனிரைகளை பசு கூட்டங்களை கொடுத்து சுவையுடைய கந்தாரம் என்ற கல்லினை உண்டு மகிழ்ந்தான். கல்லுக்கு பசுவை என கல்லுக்கு ஈடாக எதனை கொடுக்கின்றான்? பசுவை ஈடாக கொடுத்து அந்த கல்லினை அருந்தி மகிழ்ந்த காட்சி உண்டாட்டு வாணிகம் என்று ஆசிரியர் குறிப்பிடுகின்றார். மேலும் சும்மா நான்கு நான்கு பாடல்களோடு நான் என்னுடைய உரையை நிறைவு செய்ய விரும்புகின்றேன். கானுரை வாழ்க்கை கதனாய் வேட்டுவன் மான் தசை சொரிந்த வட்டியும் ஆய்மகள் தயிர் கொண்டு வந்த தசும்பும் நிறைய ஏரில் வாழ்நர் பேரில் அறிவையர் குளக்கேல் விளைத்த கலைக்கொள் வெண்ணில் முகந்தனர் கொடுப்ப உகந்தனர் பெயரும். இங்கே காட்டில் வாழும் வேடன் வேடர்கள், அந்த வேடர்கள் என்ன செய்கின்றார்கள்? மான் இறைச்சியை உண்டு அந்த மான் இறைச்சியை கொடுத்து உழவர் வீட்டு பெண் முல்லை நில ஆய்மகள் ஒருத்தி தயிர் கொடுத்து உழவர் மகள் வெண்ணெல் கொடுத்தாள். அந்த மான் இறைச்சியை வாங்கி கொண்டு அந்த தயிரை கொடுத்ததாக சங்க இலக்கியத்திலே ஒரு பாட்டு. மேலும் குறுநெறி கொண்ட கூந்தல் ஆய்மகள் அலைவிலை உண்மின் கிளையுடன் அருந்தி நெய்விலை கட்டி பசும்பொன் கொள்ளாள் எருமை நல் ஆள் கருணாகு பெறும். பெரும்பாணாற்றுப்படையிலே வருகின்ற ஒரு தொடர். ஆய்மகள் விற்ற தயிர், தயிர் விற்ற விற்கின்ற ஒரு பெண் ஆய் ஆயமகள் நெல் பெறுகின்ற காட்சி. சுற்றமோடு உண்கின்றாள். நெய்க்கு மாறாக, பசு நெய்க்கு மாறாக பொன்னை பெறாமல் பொன்னை பெறாமல் எருமை பசு போன்ற விலங்கினங்களை தன்னுடைய தொழிலுக்கு பயன்படுத்துகின்ற நோக்கத்திலே பெறுவதாக இந்த பாடல் கூறுகின்றது. மேலும் தேன் நெய்யோடு கிழங்கு மாறி, தேன் நெய்யோடு கிழங்கு மாறி ஓர் மீன் நெய்யோடு நறவும் குறுகவும் தீம் கரும்போடு அவல் வகுத்தோர் மான் குறையோடு மது மருகவும். இது பொருணராற்றுப்படையிலே ஒரு பாட்டு. நெய் கிழங்கு விற்று மீன் நெய் கள் பெறுகின்ற காட்சியை இந்த பாடல் தெரிவிக்கின்றது. கரும்பு ஆவல் போன்ற பொருள்களை விற்று மானின் தசை கள் மண் பண்டமாற்றாக பெறுகின்ற காட்சியை ஆசிரியர் கூறுகின்றார். மேலும் இந்த வணிகருடைய சிறப்பை அடுத்து ஒரு தலைப்பாக சொல்லுகின்றார். அது திருக்குறளே இந்த உழவும் வாணிகமும் தலையாய தன்மைகளாக சங்க இலக்கிய காலம் கொட்டு பேசப்படுகின்ற ஒரு செய்தி. உழவு தொழில் எவ்வாறு தலையாய தொழிலாக பேசப்பட்டதோ பேசப்படுகின்றதோ அதே போல சங்க காலத்திலும் இந்த வாணிபம் மிக முக்கியமானதாக கருதப்பட்டு நடைபெற்று வருகின்ற காட்சியை சங்க இலக்கியங்கள் காட்டுகின்றன. அதில் இது குறளார் என்ன சொல்லுகின்றார்? வாணியம் செய்வார்க்கு வாணியம் பேணி பிறவும் தமபோல் செய்யும். சரி, இப்போ இந்த வாணிகர்கள் விற்கும் பொருள் வாங்கும் பொருள் அது பற்றி என்ன சொல்லுகின்றார்?
அது இது காவிரி பூம்பட்டினத்து துறைமுகத்தை பற்றிய ஒரு பாடல் சொல்லுகின்ற பொழுது வியாபாரிகள் வாணிகர்கள் எவ்வாறு இருந்தார்கள்? கொடுமேழி நசை உழவர், கொடுமேழி நசை உழவர் நெடுநுகத்து பகல் போல. அங்கே அருமையான ஊமையை சொல்லுகின்றார். கொடுமேழி நசை உழவர் நெடுநுகத்து பகல் போல, நுகத்து அணி நடு நின்ற நல் நெஞ்சினோர் வடு அஞ்சி வாய் மொழிந்து தமவும் பிறவும் ஒப்ப நாடி, தமவும் பிறவும் ஒப்ப நாடி கொள்வதும் மிகை கொளாது, கொள்வதும் மிகை கொளாது, கொடுப்பதும் குறை கொடாது. இது அருமையான ஒரு தொடர், வாணிகருக்கு பொருத்தமான ஒரு குறள், கை கொள்ள வேண்டிய ஒரு குறள். வியாபாரம் எப்படி செய்ய வேண்டும்? கொள்வதே மிகை கொள்ளாமல் இருக்கணும் அதிகமாக. அதே மாதிரி கொடுக்கின்ற பொழுது குறையக்கூடாது. அது வாணிகருடைய இயல்பாக சங்க இலக்கியத்திலே காணப்படுகின்றது. அத்தகைய நிலை இந்த காலத்திலும் வர வேண்டும் என்பது நூலாசிரியருடைய கருத்தாக எடுத்துக்கொண்டு இதை சொல்லுகின்றார். கொள்வதும் மிகை கொள்ளாது, கொடுப்பதும் குறை கொடாது, பல்வண்டம் பகர்ந்து வீசும் தொல் கொண்டி துவன்று இருக்கை என்று பட்டினப்பாலையிலே இந்த காட்சி இடம் பெறுகின்றது. இவ்வாறு மேலும் இந்த அங்காடிகள் இப்பொழுது நம்ம அண்மை காலத்திலே சொல்லுகின்றோமே சூப்பர் மார்க்கெட்டு, இந்த அங்காடிகள், இந்த அங்காடி என்ற சொல் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட காலத்திலேயே அந்த சொல் தமிழகத்திலே பயின்று வருகின்ற ஒரு அற்புதமான சொல். அது இரவும் பகலும் இன்றொழுது சொல்லுகிறோமே, அது சென்னையிலே மிக பிரபலமான பகுதி ஒன்று ஈவினிங் ஈவினிங் பஜார், அது அல்லங்காடி. இந்த அல்லங்காடி தான் இப்பொழுது சென்னையிலே அது ஒரு முக்கியமான பகுதி. ஈவினிங் பஜார் சென்ட்ரல் புகைவண்டி நிலையத்துக்கு அருகிலே உள்ள ஒரு பகுதி ஈவினிங் பஜார். அது அந்த காலத்திலே தொடங்கப்பட்ட அந்த சொல்லு தான் இப்பொழுது அங்காடி, து சூப்பர் மார்க்கெட், அங்காடி, கூட்டுறவு அங்காடி, சிறப்பங்காடி என்று சொல்லுகிறோமே, இதனுடைய வேர் எங்கே இருக்கின்றது? அந்த சங்க இலக்கியத்திலே வருகின்ற அந்த அங்காடி என்ற சொல் தான் இன்று காலங்காலமாக அந்த சொல் நம்மிடையே புழங்கி வருகின்றது. அந்த அல்லங்காடி பகலிலேயும் இரவிலேயும் தொடர்ந்து அந்த அங்காடிகள், கடைவீதிகள் செயல்பட்டு வந்த காட்சியை ஆசிரியர் சொல்லுகின்றார். பொருளேயே மேலும் பொருளேயே நோக்கமாக கொண்டு இல்லாமல் வாணிகர்கள், வியாபாரிகள் தாங்கள் வாங்குகின்ற பொருளுக்கு உரிய விலையினை வைத்து விற்க வேண்டும் என்று சங்கையத்திலே பேசுகின்ற காட்சியை ஐயா முனைவர் மூப்பா அவர்கள் சொல்லுகின்றார். மேலும் இவ்வாறு பல்வேறு செய்திகளை நூலாசிரியர் முனைவா மூவா மூப்பா அவர்கள் இந்த நூலில் சொல்லுகின்றார். காலம் கடந்து வருகின்ற காரணத்தினால் என்னுடைய சிறு உரையை நான் நிறைவு செய்ய விரும்புகின்றேன். அடுத்து அம்மையார் அவர்கள் பேருரை ஆற்ற இருக்கின்றார்கள். இறுதி உரையாக நம்முடைய பத்தாம் ஆண்டு நிறைவு நாள் அறிஞர் ஆதி ஐயா அவர்களுடைய நினைவை போற்றும் வகையிலே நம்முடைய தலைவர்கள் சிறப்பான உரையினை ஆற்ற இருக்கின்றார்கள். அவருக்கும் அம்மையார் அவர்களுக்கும் அவையிலே அமர்ந்துள்ள சான்றோர் பெருமகளுக்கும் என்னுடைய நன்றியினை மீண்டும் தெரிவித்து, புலவர் ஐயா அவர்கள் மூப்பா அவர்களுடைய இந்த நூலினை நினைவுபடுத்துவதற்கு வாய்ப்பினை கொடுத்த தமிழ்நாடு இலக்கிய பேரவைக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கின்றேன். வணக்கம்.
நல்லா இருக்கு. அதாவது சுரு.